வணக்கம் நேயர்களே, மிக்க சந்தோஷம் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறது. ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னோட ஆசீர்வாதங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா 25/9/2024 புரட்டாசி 8ஆம் நாள், புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னா ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. இன்னைக்கு ஒரு வரியில சொன்னோம்னா நல்லா இருக்கு. அவங்க என்ன காரியத்துக்கோசம் இன்னைக்கு மூவ் பண்ணுறாங்களோ, என்ன பிளான் பண்ணி வச்சுருக்காங்களோ எல்லாத்தையும் இன்னைக்கு சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல நாளாக தான் அவங்களுக்கு இருக்குது. சந்திரன் எல்லா உதவியும் அவருக்கு செய்வாங்க. அடுத்து ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு லாப நோக்குடைய ஒரு நாள். அவங்க ஏதாவது பிளானிங்கு ஏதாவது பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக லாபம் அடைவார்கள். வியாபாரிகளுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். பெண்களுக்கு லாபமுடைய நாள் தான் இது. எல்லாமே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உள்ள ஒரு நாளாக அமையும் ரிஷபராசிக்கு. அடுத்து மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப பொறுமையை கடைபிடிக்கணும். அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டால் அது தப்பான ஆங்கிளில் போயிடும். இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக அவங்க கடைபிடிச்சாங்கன்னா எல்லா காரியத்திலையும் வெற்றி அடைஞ்சு வெளில வரலாம். வெற்றி அடையணும்னு முதல் நினைக்கக்கூடாது. இன்னைக்கு இன்றைய நாள் அப்படி மெதுவாக தள்ளி வெளில போயிடணும்னு நினைக்கணும். எல்லா நாளும் நமக்கு செய்யாது, ஆனால் நாளும் கிழமையை தான் நமக்கு செய்யணும். அது ஒன்று பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு ஒரு பொறுமையை கடைபிடிச்சி இது ஒரு வெற்றி நாளாக அவங்க மாற்றிக்கணுன்றது சொல்கிறேன். கடகராசி நேயர்கள் ஒரு அற்புதமான நாள். காரிய வெற்றி இன்னைக்கு அவங்களுக்கு எதில் தொட்டாலும் அவங்களுக்கு இன்னைக்கு வெற்றி அடைவாங்க, நல்லாயிருக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான நாள். சின்னதாக தான் பிளான் பண்ணுவாங்க. அந்த சின்னதாக பிளான் பண்ணுறதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி இன்னைக்கு அந்த காரியத்தை வெற்றி அடைஞ்சிட்டு வெளில வந்துடுவாங்க. சிம்மராசி நேயர்கள் வழக்கம் போல் அவங்க அந்த பாராட்டுக்கெல்லாம் பிரியப்படுற ஒரு ஆள். இங்கே உன்னால தான் செய்ய முடியும் அப்படி நட்பு வட்டாரங்கள் எல்லாம் இவரை இன்னைக்கு அரவணைச்சு கொண்டு போகும். இவரும் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க எல்லாரையும் அரவணைச்சு இவரும் கொண்டு போவார். பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாள், அற்புதமான நாள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, ஏதாவது புதுசாக இவங்க இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க, ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து மாரல் சப்போர்ட்டு குடும்பத்தார்கிட்ட, நட்பு வட்டாரத்தில், அலுவலகத்தில் பணிபுரியவங்கிட்ட, வியாபாரத்தில் எல்லார்கிட்டேருந்தும் ஒரு ஆதரவு, பாசிட்டிவ் எனர்ஜி இன்னைக்கு அவங்க எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக.
துலாம் ராசி நேயர்கள் இன்னைக்கு வந்து கொஞ்சம் மன சஞ்சலமாக தான் இருக்கும். அவங்க வந்து இன்னைக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். இன்னைக்கு அவசரப்பட்டு எதுலையும் புதுசாக ஆரம்பிக்கிறது கொள்றது கூடாது. கொஞ்சம் அமைதியாக வழி நடத்தி போகணும். இன்னைக்கு தனுசுக்கும் விருச்சிகத்துக்கும் இன்னைக்கு 50-50, 50ல் விருச்சிகம் ரிலீஸ் ஆகுது, தனுசு உள்ள வருது சந்திராசிரமத்தில். அதனால் இன்னைக்கு ரொம்ப கவனம் தேவை. விருச்சிக ராசிக்கும் சரி, தனுசு ராசிக்கும் சரி, ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து அந்த சந்திரனுக்கு ஒரு விளக்கு போட்டுட்டு அவங்களுக்கு உண்டான வேலையை அவங்க செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படி செஞ்சாதான். அதே மாதிரி தனுசு ராசி நேயர்கள் இன்னைக்கு அவங்களால முடிஞ்ச உதவி அடுத்தவங்களுக்கு செய்யணும். இன்னைக்கு உதவி செய்யறது ஒரு அற்புதமான விஷயம் தானே. அடுத்த ஒரு ஜீவனத்துக்கு நம்ம வந்து உதவி செய்யறோம்னா அது எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். ஒரு ஜீவராசிகளுக்கோ ஒரு பைரவருக்கோ திருநாய்களுக்கு ஒரு பிஸ்கெட் போடுறது கொள்றது அந்த மாதிரி ஒரு நாளாக இதை அமைச்சிக்கினாங்கன்னா தனுசு ராசிக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ், எல்லாத்தையும் வெற்றி எக்ஸிக்யூட் பண்ணுறது நீங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக பாஸ் ஆகிட்டு வெளில வந்துடுவாங்க. கோஆப்ரேட் பண்ணுவாங்க எல்லாருமே, வீட்லேயும் சரி, நண்பர்கள் வட்டாரமும் சரி, அலுவலகத்துலேயும் சரி, எல்லாருமே கொஞ்சம் நல்லா அவருக்கு சக்ஸஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் கொண்டு வந்துடுவாங்க. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்களுடைய நடத்தை இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அடுத்தவர்கள் இவர்களை பாராட்டுற மாதிரி இவங்களுக்கு அந்த ஒரு நாள் அமையும். அவங்க செய்கிற ஒர்க்கில், அவங்க குடும்பத்தார்கிட்ட அவங்க நடந்துக்கிற அந்த முறையில், இப்படி அவங்க சுற்றார்கிட்ட ஒரு அவங்களே ஒரு நல்ல மாதிரி தன்னை எக்ஸிக்யூட் பண்ணிக்கின்னு அதனால ஒரு சிறப்பான மற்றவர்கிட்ட இருந்து ஒரு பாராட்டு எல்லாமே கிடைக்கும். இன்னைக்கு இந்த நாள் இனிய நாளாக அவங்களுக்கு அமையும். மீன ராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லது செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு உதவி மற்றவர்களுக்கு இன்னைக்கு நம்ம பெறணுன்ற அந்த எண்ணத்தை விட்டுட்டு நம்மளால என்ன உதவி செய்ய முடியும், இன்னைக்கு இயற்கைக்கு என்ன செய்ய முடியும், மற்ற ஜீவராசிகளுக்கு என்ன உதவி செய்ய முடியும், பிறருக்கு என்ன இன்னைக்கு உதவி செய்ய முடியும், அப்படின்னு நாளை அமைச்சிக்கணும். நம்ம ஒன்று ஒன்றா நம்மளே நல்லா இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. அவங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்குற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இன்றைய நாள் சிறப்பாக அமைஞ்சிடும் மீனராசி நேயர்களுக்கு. தென் வழக்கம் போல் கரணம். இன்றைய கரணம் வந்து ஒரு 3 கரணம் இன்னைக்கு பாஸ் ஆகுது. உங்களுக்கு ஒரு டவுட் வரும், ஏன் ஒரு கரணம்ன்றது 12 மணி நேரம் தான், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கும். அதிகாலையில் அப்படி ஸ்டார்ட் ஆகி டக்குன்னு முடிஞ்சு இன்னைக்கு 12 மணி நேரத்தில் முடிஞ்சு இன்னைக்கு ஈவினிங் ஸ்டார்ட் ஆகி நைட்டு 12 மணிக்கு ஒரு பங்கு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 கரணம் வருது இன்னைக்கு, கௌலவம் தைத்துவம். இந்த 2 கரணத்துக்கு மூணு மூணு கர்ணம் சொல்லியிருந்தேன் நான். இப்போ 2 கர்ணம். இப்போ அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணேன் நான். முன்னால் இருக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இன்னைக்கு உள்ள கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி இந்த கௌலவம் தைத்தலம் இந்த 2 கரணத்தில் பிறந்தவங்க வந்து இன்னைக்கு இறந்தக்கூடிய அரிசி வச்சு அதனால மண் அதில் அவங்க சக்திக்கு உண்டான ஒரு நல்லெண்ணெயோ விளக்கெண்ணையோ நெய்யோ அவங்களால என்ன முடியுமோ. சாதாரண நிலைமையில இருக்கிறவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்க, நல்ல நிலைமையில இருக்கிறவங்க உன்னதமான நிலைக்கு போவாங்க. செஞ்சு பாருங்க. யாருமே தொடாத சப்ஜெக்ட் நம்ம எடுத்துருக்கிறோம். நேயர்கள் ஸ்ரீசக்கரா பக்தி நேயர்கள் எல்லாம் நல்லா இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்கோசம் அவர் வந்து என்னை கேட்டார், புதுமையா ஏதாவது பண்ணணும் சார், எல்லாருமே இதை வந்து செய்யறாங்க, நாள் குறிப்பு சொல்றாங்க, இந்த நாள் குறிப்புல அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கிற மாதிரி ஏதாவது ஒரு புதுவிதமா ஏதாவது பண்ணி கொடுங்க எங்க நேயர்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. நேயர்களே, ஒன்று நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த கரணம் நீங்க சக்சஸ் கண்டிப்பா 100% சக்சஸ் ஆகும். இந்த வழக்கு போட்டு பூக்களை வைத்து ஒரு ஊதுவத்தி காட்டி குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து கர்ணாதிபதியை ஒரு 18 வாட்டி அந்த நாமத்தை சொல்லி என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். கிடைச்சிட்டு நீங்க மட்டும் இலவசமா இது கிடைக்குது. அதே மாதிரி நீங்க அனைவருக்கும் இந்த கர்ணத்தை அன்னைக்கு வழக்கு போடுங்க, ஸ்ரீசக்கரா பாருங்க, பார்த்து அதில் கர்ணத்தை பத்தி சொல்றாரு பைரவ பாபாஜி. அந்த வழக்கு போட்டோம்னா இந்த மாதிரி நமக்கு ப்ளஸ் ஆகுது அப்படின்றத 100% ப்ளஸ் ஆகும். தைரியமா சொல்லுங்க, அதை நம்ம சக்சஸ் பண்ணுவோம். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக அமையணும்னு மக்களுக்கு வேண்டுகிறேன். நன்றி.